ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் கொஞ்சம் கேளுங்கள்லேருந்து நதியா பேசுகிறேன். நம்ம தமிழக அரசு ஆட்சிக்கு வந்து 3 வருட காலம் ஆயிடுச்சு. அதில் அவங்க செயல்படுத்துகிற நிறைய திட்டங்கள் இருக்குது. அதில் பர்டிகுலராக நம்ம எஜுகேஷன் ஃபீல்டு கல்வித்துறைக்கு வந்தால் அவங்க ஏகப்பட்ட சாதனைகளை படைச்சிருக்காங்க. பார்த்திங்கன்னா நான் முதல்வன், புதுமை பெண், அதை தொடர்ந்து இப்போ புதுசாக ஒரு சூப்பரான ஒரு மாணவ செல்வங்களுக்காக ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் தமிழ் புதல்வன். ஸோ மாணவிகள் வந்து +2ஓடு நின்றுடக்கூடாது, அவங்க வந்து அடுத்து உயர்கல்வி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தோட புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்தாங்க. அதனால் +2க்கு அப்புறம் காலேஜ் கல்லூரி போகிற, உயர்கல்விக்காக கல்லூரி போகிற மாணவிகளோட பர்சன்டேஜ் வந்து 20லேருந்து 25% அதிகரிச்சிருக்கதா சொல்கிறாங்க. இதே மாதிரி எல்லாமே பெண்களுக்கு தான் சலுகைகள் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு தான் திட்டங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலத்தில் ஆண் மகனும் ஆண் குழந்தைகளும் வந்து உயர்கல்வி பெற்று அவங்க வாழ்வியல சிறந்து விளங்கணுங்கிறதுக்காக அவங்களுக்காக கொண்டு வரப்பட்டது தான் தமிழ் புதல்வன். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னா, ஆண் பிள்ளைகளும் உயர்கல்வி பெற்று சிறந்து விளங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், யாரெல்லாம் தகுதியுடைய மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும். அடுத்ததாக வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரையும் அரசு பள்ளியில் படிச்சிருக்கணும். 6வதுலேருந்து 12வது வரையும் அரசு பள்ளியில் படிச்சிருக்கணும். இவங்க தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து தகுதியான ஸ்டூடெண்ட்டு. இந்த திட்டத்திற்காக நம்ம தமிழக அரசு வந்து 340 கோடி வந்து இந்த நிதியாண்டில் ஒதுக்கியிருக்காங்க. இதனால் ஏறத்தாழ 3 லட்சம் மாணவர்கள் வந்து பயனடைவார்கள்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தை வந்து ஜூலை மாதத்துலேருந்து வந்து அவங்க செயல்படுத்த போகிறாங்க. இந்த திட்டத்தில் மாணவர்கள் வந்து விண்ணப்பிக்க என்ன தேவை, என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, தேவையான ஆவணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாணவன் வந்து அரசு பள்ளியில் படித்த 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரையும் படிச்சிருக்கார்ல, அந்த பள்ளி சான்றிதழ், அப்புறம் அவங்க இருப்பிடச் சான்றிதழ், குடியிருப்பு சான்றிதழ், அவங்க தமிழகத்தில் தான் வசிக்கிறாங்கிறதுக்காக இருப்பிடச் சான்றிதழ், மாணவனோட வங்கி கணக்கு புத்தகம் அண்டு அவங்களோட ஆதார் கார்டு, இதெல்லாம் தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றின லிங்க்கு, இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இப்போ ஜூலை மந்த்லேருந்து அவங்க அமௌண்ட் போட ஆரம்பிப்பாங்க. இந்த ஜூன் மந்த்லேருந்து உங்களுக்கு அப்டேட் வரும். நீங்கள் அரசு பள்ளியில் படிச்சிருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி இந்த 1000 ரூபா உதவித்தொகையை வாங்கி உங்களோட கல்விக்கு பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ளுங்க. இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் யாராவது அரசு பள்ளியில் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் வேணும்னா கொஞ்சம் கேளுங்கள் என்ன ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.